மகாவிஷ்ணுவின் இரண்டாவது அவதாரமாக போற்றப்படுவது கூர்ம அவதாரம். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்கத் துணை நின்ற அவதாரமாகும். மகாவிஷ்ணுவின் இரண்டாவது அவதாரமாக போற்றப்படுவது கூர்ம அவதாரம். மற்ற அவதாரங்கள் எல்லாம் தீயவர்களை அழிக்க எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்கத் துணை நின்ற அவதாரமாகும். தேவலோகத்துப் பெண்ணான சித்த வித்யாதர மகள் என்பவள் கலைமகள் கொடுத்த மலர் மாலையை தனது வீணையில் சுற்றிக் கொண்டு பிரம்மலோகம் வழியாக வரும்போது துர்வாச முனிவரைச் சந்தித்தாள். அவரை வணங்கிய அவள் தன்னிடமுள்ள மாலையை அவரிடம் கொடுத்தாள். மாலையை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கிச் சென்றார். எதிரே தேவேந்திரன் யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தான். அவனிடம் அந்த மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தான். உன் செல்வமெல்லாம் இருக்குமிடம் தெரியாமல் அழிந்து போகட்டும் என்று சாபமிட்டார். சாபம் உடனே பலித்தது. தேவேந்திரன் தன் செல்வம் அனைத்தையும் இழந்தான். யானை மதம் பிடித்து ஓடியது. இதனை அறிந்த அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போர் புரியலானார்கள். போரில் அசுரர்கள் வீழ்ந்தாலும் அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் சஞ்சீவி மந்திரத்தால் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். இதனைக் கண்ட தேவேந்திரன் பிரம்மன் தயவை நாடினான். மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி என்னும் பெரிய நாகத்தை கயிறாக உபயோகித்து பாற்கடலை கடைந்தால் இழந்த செல்வத்தை பெறலாம் என்று சொன்னார்.